இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வீட்டை உடைத்து உள்நுழைந்த கொள்ளையனை சுற்றி வளைத்த போலீசார். குழந்தைகளை அணுகும் மர்ம நபர், ஊரி கண்டோனல் போலீசார் எச்சரிக்கை. சுவிஸ் சாலைகளில் மார்ச் 2025 முதல் செயற்படும் தானியங்கி கார்கள். டிசினோவில் கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக இருவர் மீது குற்றச்சாட்டு. சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் ATM இயந்திரங்களை வெடிவைத்து தகர்த்து கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளன. டிசம்பர் நிலவரப்படி இந்த ஆண்டில் இதுவரை சுவிட்சர்லாந்தில் 25 ATM இயந்திரங்களை வெடிவைத்து தகர்த்து கொள்ளையடித்து சென்றுள்ளார்கள் கொள்ளையர்கள். இந்த எண்ணிக்கையில் கொள்ளை முயற்சிகள் 2 சேர்க்கப்படவில்லை. மே மாதத்தில் லாங்னோவிலும் நவம்பரில் வைனிங்கனிலும் ATM இயந்திரங்களை வெடிவைத்து தகர்த்து கொள்ளையடிக்கும் முயற்சியில் தோல்வியடைந்தார்கள் கொள்ளையர்கள். கடந்த ஆண்டிலோ 22 முறை ATM இயந்திரங்கள் தாக்கப்பட்டன. என்றாலும் அவற்றில் பாதி கொள்ளை முயற்சிகள் தோல்வியடைந்ததால் அந்த ATM இயந்திரங்களில் இருந்த பணம் தப்பியது. சுவிட்சர்லாந்தில் இருதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்றவற்றினால் அதிகளவு மரணங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பதிவான மரணங்களில் அதிகளவானவை புற்றுநோய் மற்றும் இருதய நோய்களினால் ஏற்பட்டவை என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2023 ஆண்டில் இருதய நோய்களினால் 28 வீதமானவர்களும் புற்றுநோயினால் 24 வீதமானவர்களும் உயிரிழந்துள்ளனர். ஞாபக மறதி மற்றும் சுவாசப்பை பிரச்சனைகளினாலும் அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளன. விபத்துகள் மற்றும் வன்முறைகளினால் 6 வீதமானவர்கள் உயிரிழந்தனர். சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டது. டிசினோவில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் 2 பேர் மீது கொலை முயற்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஒரு வாக்குவாதத்தின் போது 40 வயதான இத்தாலியரும் 60 வயதான ஸ்பானியரும் மொராக்கோ குடிமகனின் தலையில் பலத்த காயத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. லுகானோவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் கடந்த புதன்கிழமை சண்டை நடந்ததாக டிசினோ அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் கண்டோனல் போலீசார் திங்களன்று அறிவித்தனர். பாதிக்கப்பட்ட 56 வயதான நபருக்கு மழுங்கிய பொருளால் தலையில் காயம் ஏற்பட்டது. அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டியிருந்தது. கொலை முயற்சிக்கு கூடுதலாக லுகானோ பகுதியில் வசிக்கும் இருவர் மீதும் கடுமையான உடல் காயம் மற்றும் தாக்குதலுக்கு உள்ளானதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த தகராறு தொடர்பாக 28 வயதான காம்பியன் குடிமகனின் பங்கும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. அந்த நபர் விசாரிக்கப்பட்ட பின்னர் விடுவிக்கப்பட்டதாக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மார்ச் 1, 2025 முதல் சுவிட்சர்லாந்தின் சாலைகளில் தானியங்கி கார்கள் நடைமுறைக்கு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அற்புதமான புதிய தொழில்நுட்பம் போக்குவரத்துக்கு பல நன்மைகளை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி இந்த வாகனங்கள் சாலைகளை பாதுகாப்பானதாக்கி போக்குவரத்தை மேம்படுத்தும் என்று பெடரல் கவுன்சில் நம்புகிறது. தன்னியக்க வாகனங்களுக்கு பின்னால் உள்ள குறிக்கோள் சாலை விபத்துகளுக்கு முக்கிய காரணமான மனித தவறுகளை குறைப்பதாகும். இந்த கார்களுக்கு செயற்கை நுண்ணறிவு வழிகாட்டும் என்று பாலிடெக்னிக் இன்ஸ்டிடியூட் ஆஃப் லோசான் நிபுணர் அலெக்சாண்ட்ரே அலாஹி விளக்கினார். கவனச்சிதறல் அல்லது கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் தவறுகளை நீக்குவதன் மூலம் சுயமாக ஓட்டும் கார்கள் விபத்து விகிதங்களை குறைத்து அனைவருக்கும் பாதுகாப்பான சாலைகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடக்கத்தில் தானியங்கி வாகனங்களின் ஓட்டுநர்கள் மோட்டார் பாதைகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் ஸ்டியரிங் மீது கைகளை வைத்திருக்கவோ அல்லது சாலையை எப்போதும் கண்காணிக்கவோ தேவையில்லை. இதன் பொருள் அவர்கள் நீண்ட டிரைவ்களின் போது அதிக ஓய்வெடுக்க முடியும். பெரும்பாலான வேலைகளை கையாள்வதற்கு காரின் மேம்பட்ட அமைப்புகளை நம்புகிறார்கள். இருப்பினும் ஒரு முக்கியமான விதி உள்ளது. தேவைப்பட்டால் எந்த நேரத்திலும் வாகனத்தை கட்டுப்படுத்த ஓட்டுநர்கள் தயாராக இருக்க வேண்டும். குறிப்பாக எதிர்பாராத சூழ்நிலைகளில் மனித மேற்பார்வை இன்னும் செயல்முறையின் ஒரு பகுதியாக இருப்பதை இது உறுதி செய்கிறது. தானியங்கி கார்களின் அறிமுகம் போக்குவரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை குறிக்கிறது. சாலை பாதுகாப்பு மற்றும் வசதியை மேம்படுத்த சுவிட்சர்லாந்து அதிநவீன தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். இந்த கார்கள் அடுத்த ஆண்டு சாலைகளில் தோன்றத் தொடங்கும் போது வாகனம் ஓட்டுவதில் மிகவும் திறமையான மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும். டிசம்பர் 14, 2024 அன்று ஆல்டோஃபில் ஒரு சந்தேகத்துக்கிடமான சம்பவம் குறித்து ஊரி கண்டோனல் போலீசுக்கு புகார் அளிக்கப்பட்டது. அறிக்கையின்படி 12 வயது குழந்தைக்கு அருகில் ஒரு வயதான பெண் ஹேகன் பள்ளி கட்டடத்தின் பார்க்கிங் பகுதிக்கு அருகில் வந்துள்ளார். பெண் ஒரு வெள்ளை வாகனத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவமானது நிச்சயமற்ற தன்மையை ஏற்படுத்தியது. அத்துடன் விரைவாக சமூக ஊடகங்களிலும் பரவியது. இது பொதுமக்களின் கவலைகளுக்கு வழிவகுத்தது. அண்டமாட் மற்றும் சீடோர்ஃப் ஆகிய இடங்களில் நடந்த சம்பவங்கள் குறித்து ஊரி கண்டோனல் காவல்துறைக்கும் இதே மாதிரியான அறிக்கைகள் கிடைத்தன. எவ்வாறாயினும் முழுமையான விசாரணைகளுக்கு பிறகு இந்த வழக்குகள் எதிலும் குற்ற செயல்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்பதை போலீசார் உறுதிப்படுத்தினர். புகார் அளிக்கப்பட்ட சம்பவங்களில் குழந்தைகளுக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. ஊரி கண்டோனல் காவல்துறை குழந்தைகளை அந்நியர்கள் அணுகுவது தொடர்பான அனைத்து அறிக்கைகளையும் மிகவும் தீவிரமாக எடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்துள்ளது. இத்தகைய சூழ்நிலைகளில் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். பெற்றோர்கள், பள்ளி அதிகாரிகள் அல்லது சாட்சிகள் சம்பவங்களை உடனடியாக காவல்துறையின் அவசர எண்ணான 117 அழைப்பதன் மூலம் தெரிவிக்க வேண்டும் எனவும், சமூக ஊடகங்களில் தகவல் அல்லது வதந்திகளை பகிர்வது தேவையற்ற பீதி அல்லது தவறான குற்றச்சாட்டுகளுக்கு வழிவகுக்கும் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பொறியியல் சாதனை வெளியிடப்பட்டுள்ளது. உலகின் செங்குத்தான கேபிள் கார் 3 வருட கட்டுமானத்துக்கு பிறகு இந்த வார இறுதியில் அதிகாரப்பூர்வமாக இயங்கத் தொடங்கியது. கேபிள் கார் ஸ்டெச்சல்பர்குடன் மியூடன் பெர்னிஸ் ஓபர்லேண்ட் பகுதியில் உள்ள 2 அழகான இடங்களை இணைக்கிறது. இது 159.4 என்ற சாய்வு கொண்ட செங்குத்தான பயணமாக அமைகிறது. அதாவது இந்த கேபிள் கார் கிட்டத்தட்ட 1.1 மீட்டர் நீளமுள்ள பாதையில் 775 மீட்டர் உயரத்திற்கு ஏறுகிறது. இந்த புதிய கேபிள் கார் நவீன அம்சங்களுடன் நிரம்பியுள்ளது. கேபினிலோ அல்லது நிலையங்களிலோ செயற்படுவதற்கு ஊழியர்கள் தேவையில்லை. இது திறமையாகவும் அதிநவீனமாகவும் தான் இயங்கும் முறையில் இயங்கும். ஆண்டு முழுவதும் அனைத்து வானிலைகளிலும் நம்பகத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் வலுவான காற்றிலும் பாதுகாப்பாக செயற்படும் வகையில் இந்த அமைப்பு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது பெர்னீஸ் ஓவர்லேண்டில் சுற்றுலாவை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சிலிர்ப்பை விரும்புவோர், இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் இந்த நம்ப முடியாத கேபிள் கார் அமைப்பில் சவாரி செய்ய ஆர்வமாக உள்ளவர்களை ஈர்க்கும். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. கிராபண்டன் கண்டோனில் புதன்கிழமை மாலை மெயின்ஃபெல்டில் ஒரு பரபரப்பான போலீஸ் நடவடிக்கை நடந்தது. ஒரு நபர் திருடும் போது கையும் களவுமாக பிடிபட்டு கைதானார். பக்கத்து வீட்டில் சந்தேகத்துக்கிடமான மின் விளக்குகள் எரிவதை கவனித்த ஒரு குடியிருப்பாளர் அவர் ஒரு உடைப்பு குறித்து சந்தேகமடைந்தார். உடனடியாக கிறிஸ்டன்ஸ் கண்டோனல் காவல்துறைக்கு அவசர எண் மூலம் அழைத்தார். சிறிது நேரத்தில் 3 போலீஸ் ரோந்து சம்பவ இடத்துக்கு வந்து கட்டடத்தை சுற்றி வளைத்தது. 5 போலீஸ் நாய்களுடனும் 2 ட்ரோன் கேமராக்களுடனும் போலீசார் வீட்டை முற்றுகையிட்டனர். கொள்ளையனை சரணடையுமாறு போலீசார் கூறினர். இருப்பினும் அந்த நபர் ஒரு கேரேஜ் வழியாக தப்பிக்க முயன்றார். 2 போலீஸ் அதிகாரிகள் அவரை தப்பிக்க விடாமல் தடுத்ததால் அவரது திட்டம் தோல்வியடைந்தது. குற்றவாளி சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் 32 வயதுடைய சிரியாவை சேர்ந்த நபர் என தெரிய வந்தது. கிறிசன்ஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அவரை முதற்கட்டமாக கைது செய்ய உத்தரவிட்டது. அக்கம் பக்கத்தினர் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. குடியிருப்பாளர்களின் விரைவான தகவலுக்கு நன்றி. காவல்துறையினரால் சரியான நேரத்தில் கொள்ளையனை கைது செய்ய முடிந்தது மற்றும் மேலும் சேதத்தை தடுக்க முடிந்தது. இதுபோன்ற தகவல்களுக்கு பொதுமக்களுக்கு காவல்துறை நன்றி தெரிவிக்க விரும்புவதோடு சந்தேகத்திற்குரிய வகையில் ஏதேனும் ஒன்றை கண்டால் நீங்களே நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக 911 என்ற எண்ணை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு பரிந்துரைக்கின்றனர். வெலைஸ் மாகாணத்தில் உள்ள மெயின்ஸ் டி சமோசனில் அகதிகளுக்கான விடுதியின் செயற்பாடு மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நிலச்சரிவுகள் காரணமாக அதிகளவு நிலப்பரப்பு மூடப்பட்டுள்ளதால் விடுதியில் வசிப்பவர்களை வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையானது கட்டிடத்தின் நிலைகளை பகுப்பாய்வு செய்த பின்னர் முடிவு செய்யப்பட்டது என்று வலைஸ் மாகாணம் திங்களன்று அறிவித்தது. இந்த தங்குமிடத்தின் எதிர்காலம் குறித்து முடிவெடுப்பதற்கு முன் மேலும் தொழில்நுட்ப ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த வீட்டிலிருந்து சுமார் 50 பேர் தற்காலிகமாக வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். கண்டோனல் புகலிட அலுவலகம் புதிய தங்குமிட விருப்பங்களை தேடுகிறது. வீட்டில் இணைக்கப்பட்டுள்ள உணவகம் கால வரையறையின்றி செயற்படுவதை நிறுத்த வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.